ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் பார்த்திங்க அப்படின்னா காரைக்குடி ஸ்டைல் மோர் தூக்கு சொம்பு தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சொம்பு மாடல்லே இருக்கக்கூடியது ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு கலெக்ஷன்ஸ் முன்னிலேருந்தே இருக்குது. இப்போ வந்து ஸ்பெஷல் பீடிங்கோட உங்களுக்கு அந்த சைடில் வந்து பீடிங்லாம் வந்து ஸ்பெஷல் பீடிங்கோட உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ சூப்பரான இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு சைஸஸ் வந்துட்டு அவைலபிளாக இருக்குங்க. சைஸ் ஒன் அண்ட் த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு சைஸஸ் இருக்குது. சைஸ் ஒன்னோடைய கெப்பாசிட்டி பார்த்திங்க அப்படின்னா ஒன்றரை லிட்டர் பிடிக்கக்கூடியது. சைஸ் டூ த்ரீயோட கெப்பாசிட்டி பார்த்திங்க அப்படின்னா ரெண்டரை லிட்டர் பிடிக்கக்கூடியதுங்க. ஸோ இதுக்கு எல்லாமே உள் ப்ரெஸ்ஸிங் மூடி தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ உள் மூடி மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து எதுவும் லீக் ஆகாமல் இருக்கிறதுக்காக உள் மூடி இந்த மாதிரி தூக்குக்கெலாம் பார்த்திங்க அப்படின்னா மோஸ்ட்லி உள் மூடி தான் கொடுத்துருப்பாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹேண்டில்ஸ் வந்து நல்லா க்ரிப்பாக பிடிச்சி தூக்குற அளவுக்கு க்ரிப்பாக நல்லா கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு சைஸஸ் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. இதில் உங்களுக்கு எந்த சைஸஸ் பிடிச்சிருந்தாலும் சரி, எந்த சைஸஸ் நீடாக இருந்தாலும் சரி, நீங்கள் செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இது சைஸோடைய ஒன்னோடைய வெயிட் மட்டும் பார்த்திங்க அப்படின்னா ஐநூற்றி அறுபது கிராம் இருக்குங்க. சைஸ் த்ரீயோட வெயிட் பார்த்திங்க அப்படின்னா அறுநூற்றி நாற்பது கிராம் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து வெயிட் வைஸ் சரி, குவாலிட்டி வைஸ் சரி, சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். இது ட்ரெடிஷ்னலான இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ப்ரைஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க.